Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு லஞ்ச் காம்போ நெய் சாதமும் அது கூடவே நல்ல காரசாரமான பெப்பர் சிக்கன் கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டுமே ரொம்பவே பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது வீக்கெண்டு ஸ்பெஷல் டேஸில் சிம்பிளாகவும் கொஞ்சம் ரிச்சாகவும் ஏதாவது லஞ்ச் ரெடி பண்ணணும்னு நினைக்கிற போது தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த நெய் சாதமும் அது கூடவே பெப்பர் சிக்கன் கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நெய் சாதம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் ரெண்டு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு இருக்குது. ஸோ நெய் சாதத்துக்கு இது மாதிரி நீங்கள் பாசுமதி அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசியை தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அரிசியை இது மாதிரி கைகளால் பிசைஞ்சு நல்லா கழுவிக்கோங்க. ஸோ அந்த அரிசியை நல்லா கழுவுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அரிசியில் கொஞ்சம் கூட மாவுத்தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் நமக்கு சாதம் வந்து கஞ்சி கோர்த்த மாதிரி இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஸோ அரிசியை வந்து இதே மாதிரி ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடுங்க. அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, சாதம் வந்து உடஞ்சி போயிடும். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் போல் ஊறுச்சுன்னா போதும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா பாதி அளவுக்கு நெய்யும் கூட பாதி அளவுக்கு ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது நெய் சாதம் அப்படிங்கிறதுனால நம்ம நெய்யிலேயே செஞ்சோம் அப்படின்னா தான் சாதம் நல்லா மணமாகவும் அதே அளவுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ நெய் உருக்குனதும் இதில் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாக அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ இதில் முந்திரி திராட்சையெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ முந்திரி லைட்டாக வறுப்பட்டதும் இதில் ஒரு இருபது போல் உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் முந்திரி திராட்சையும் கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா வறுப்பட்டு லைட்டாக பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நெய்யிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அஞ்சு லவங்கம், சின்னதாக அஞ்சு ஏலக்காய், ஒரு அனாசிப்பூ, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருள் வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஓவர் ஸ்மெல்லாக திகட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வதங்குற மாதிரி ரொம்பவே பொன்னிறமாக வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி மாதிரி வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் நெய் சாதம் வந்து கலர் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கிடலாம். ஸோ நெய் சாதத்துக்கு தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், மீடியம் சைஸில் ஒன்று சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்குறோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஸோ பாஸ்மதி அரிசியாக இருந்தால் மட்டும் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். இதுவே ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசியாக இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுடுங்க. இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு கூடவே பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் புதினா இலை தூவி விட்டுருங்க. அப்புறம் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அரிசி உடஞ்சிடாமல் இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ புதினா வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி எடுத்தோம், அதுக்கு வந்து நான் மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ பாஸ்மதி அரிசியாக இருந்தால் மட்டும் நீங்கள் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இனி இது மீடியம் ஹீட்டில் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். சாதம் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. சாதம் வந்து ஒரு எழுபது சதவீதம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குறம்போது தெரியும் தண்ணிக்கும் சாதத்துக்கும் அளவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமமாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் ஒரு விசில் வேக விட்டுருங்க. ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ குக்கர் ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கடைசியாக இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துடுங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ சாதம் உடஞ்சிடாமல் இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. நீங்களே பாருங்கள், சாதம் கொஞ்சம் கூட குழையவே இல்லை, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை. ஸோ கரெக்டாக நீங்கள் இதே மெத்தடில் இந்த அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா நெய் சாதம் கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும்.
அவ்வளோதான். இப்போ அடுத்தது நம்ம பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்துடலாம். ஸோ இந்த பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு மிளகுடைய காரம் தான் அதிகமாக இருக்கணும். மிளகாத்தூள் வந்து குறைவாக சேர்த்தோம்னா போதும். அதனால் மிளகு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு. நான் சின்ன சைஸ் நாட்டு பூண்டு சேர்க்கறதுனால பதினஞ்சு பல் சேர்க்குறேன். இதுவே நீங்கள் பெரிய சைஸ் மலை பூண்டு சேர்க்கறதா இருந்தால் பத்து பல் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இது கூட தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மசாலா விழுது ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே அரைக்கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கிற போது நமக்கு சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் சிக்கன் சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்தாச்சு. மசாலா எல்லாமே சிக்கனோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு சிக்கன் மசாலாவிலையும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அஞ்சு லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு இதை வதக்கிடுங்க. ஸோ இந்த சிக்கன் கிரேவிக்கு இது மாதிரி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு அளவுக்கு சேர்த்துடுங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி இருக்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ உப்பு சேர்க்கிற போது மட்டும் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் மசாலா ஊற வைக்கிற போதே அதுக்கு அளவாக சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு அளவாக சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம். நம்ம தயிர் சேர்த்து இருக்கிறதுனால நமக்கு அதுவே லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலாவில் ஊற வச்சிருக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. சிக்கன் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிக்கன் நல்லா வதங்கி சிக்கன்லேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலா பவுடர் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம். அப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. நமக்கு சிக்கனும் நல்லா தண்ணி விட்டுருக்கு, உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இப்போ இதில் சிக்கன் வேகிறதுக்காக மட்டும் இன்னும் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சிக்கன் தண்ணி விடல அப்படின்னா நீங்கள் இதை முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பெப்பர் சிக்கன் கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி சிக்கன் பீசஸும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணினேன் கொஞ்சம் மல்லியில தூவி விட்டுட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ கிரேவி வந்து ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது சப்பாத்தி, இட்லி, தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்ற போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பெப்பர் சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா உதிரி உதிரியான நெய் சாதமும் அது கூடவே நல்லா காரசாரமான பெப்பர் சிக்கன் கிரேவியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இது ரெண்டுமே ரொம்பவே அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.